கர்நாடக வாக்காளர் பட்டியல் முறைகேடு பத்தி சில முக்கிய தகவல்களை இப்போ பார்க்கலாம். அதாவது கர்நாடகாவுல ஆலந்து தொகுதியில ஆயிரக்கணக்கான வாக்காளர் பெயர்கள் ம் சட்டத்துக்கு புறம்பா நீக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா மாநில அரசு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது எஸ்ஐடியை அமைச்சிருக்கு. இப்போ அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு, அரசியல் தலையீடு இருக்குன்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. சரி, முதலாவது விஷயம் என்னன்னா, வாக்காளர் பேரை நீக்கிறதுக்கு ஒரு பேருக்கு எண்பது ரூபா வீதம் பணம் கொடுத்திருக்கிறத SIT கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு டேட்டா சென்டர்ல வேலை செஞ்ச சில இளைஞர்கள் தான் இந்த பணத்தை வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த பணத்தை யார் கொடுத்தாங்கன்றது இன்னும் சரியா தெரியல. இரண்டாவதா பாத்தீங்கன்னா, போன தேர்தல்ல தோத்து போன பாஜக வேட்பாளர் சுபாஷ் குட்டேதர் அப்புறம் அவரோட கூட்டாளிகள் வீடுகள்ல SIT சோதனை நடத்திருக்காங்க. அப்போ பணப்பரிவர்த்தனை சம்பந்தமாவும் எரிக்கப்பட்ட வாக்காளர் பதிவு சம்பந்தமாகவும் சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் இதுக்கும் குட்டேதருக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இன்னும் நிரூபிக்கப்படல. அவரும் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துட்டு வராரு. கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இந்த பெயர்களை நீக்கினவங்களுக்கு தேர்தல் ஆணையத்தோட டேட்டாபேஸ் எப்படி கிடைச்சது? அதுவும் இல்லாம பேரை நீக்க தேவையான அந்த ஓடிபி, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு, அது எப்படி கிடைச்சது? இதுதான் எஸ்ஐடிக்கு பெரிய புதிரா இருக்கு. இதுக்கு தேவையான ஐபி முகவரிகளை கேட்டு தேர்தல் ஆணையத்துக்கு பல தடவை கடிதம் எழுதியும் இன்னும் பதில் வரலையாம். சோ இந்த ஆலந்து வாக்காளர் பட்டியல் முறைகேடு விசாரணை இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு பின்னால யார் இருக்காங்க, இதோட முழு பின்னணி என்னங்கிற உண்மைகள் இன்னும் முழுசா வெளிவரல.